தம்மை தாண்டி, தம்முடைய சுயநலத்தை தாண்டி, தம்முடைய குடும்பம், நம்முடைய உற்றம் சுற்றம் இதை தாண்டி மக்களுக்காக, பொதுமக்களுக்காக, அதுவும் நலிந்த மக்களுக்காக ஏதாவது நல்ல செய்யணும்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்க ரியலி கிரேட். அப்படித்தான் நான் கற்பக விருட்சம் அந்த அமைப்பை கருதுகிறேன்.
வணக்கங்க. நாகப்பட்டினம் மாவட்டம் திருமருகல் ஒன்றியம் கொட்டாரக்குடி ஊராட்சி நல்லுகுடிங்கிற ஊரில் வந்து பேசுகிறேங்க. நான் ரெண்டு கால் முடியாத மாற்றுத்திறனாளிங்க. பையன் ஒன்று, பொண்ணு ஒன்று இருக்காங்க. ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி என் வீடு சுத்தமாக எரிஞ்சு போச்சு. அடிப்படை வசதி கூட இல்லாமல் ரொம்ப தவிச்சு போய் நிற்கிறேன். ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை இருக்கும். யாரும் எங்களை வந்து எந்த ஹெல்ப்பும் இல்லைன்னும் வந்து பார்க்கல. கொஞ்சம் எங்களுக்கு உதவி பண்ணுங்க. நீங்கள் ரொம்ப வறுமையில் இங்கே இருந்துகிட்ருக்கோம். கரண்ட் வசதி கூட இல்லை. கொசுக்கடியில் பிள்ளைங்கள போட்டு இங்கே இருந்துட்டு படித்து உட்காந்துருக்கோம் இந்த இடத்துல. எங்களுக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்கள். எல்லாமே எரிஞ்சு போச்சு. வீட்டு சம்மந்தமாக அத்தனையுமே எரிஞ்சு போச்சு. டாக்குமெண்ட்டு, பிள்ளைங்களோட படிப்பு, புத்தகம் எல்லாமே எரிஞ்சு போச்சு. ரொம்ப வறுமையாக சூழ்நிலை உட்காந்துருக்கேன் இன்றைக்கி. எங்களுக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்க ஐயா.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
கற்பக விருட்ச அறக்கட்டளை சார்பாக தீயினால் பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு உதவி செய்வதற்காக இன்று சேவை பயணம் தொடங்கிவிட்டது. கற்பக விருட்சம் அறக்கட்டளை சார்பாக நாகப்பட்டினம் மாவட்டம் கீழூர் அருகாமையில் உள்ள கொட்டாரக்குடி ஊராட்சி நல்லுக்கடி கிராமத்தில் சண்முகநாதம் என்கிற மாற்றுத்திறனாளி குடும்பம் சில நாட்களுக்கு முன்பு தீயினால் பாதிக்கப்பட்டு முற்றிலும் சேதமடைந்தது. இந்த செய்தியை சென்னையை தலைமையிடமாக செயல்படும் கற்பக விருட்ச அறக்கட்டளைக்கு நாங்கள் கோரிக்கை மனுவாக அளித்தோம். எங்கள் கனிவான கோரிக்கையை ஏற்று இன்று கற்பக விருட்ச அறக்கட்டளை சார்பாக குடும்பத்துக்கு தேவையான பத்து கிலோ அரிசி, காய்கறிகள் மற்றும் ஸ்கூல் குழந்தைகளுக்கான ஸ்கூல் பேக், நோட்டு, பேனா, பென்சில், அவங்களுக்கான ஆடைகள், போர்வை, வாய் மற்றும் மளிகை பொருட்கள் அனைத்தும் வழங்கியுள்ளார்கள். இன்றைய நன்கொடையாளர்கள் பெருமதிப்புக்குரிய அருமை அண்ணன் சீனிவாசன் சென்னை அவர்களுக்கும், அன்பு சகோதரி செல்வி அனிதா சென்னை அவர்களுக்கும், பெருமதிப்புக்குரிய திருமதி திவ்ய பாரதி சென்னை அவர்களுக்கும், பெருமதிப்புக்குரிய திருமதி பிருந்தாதேவி மதுரை அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்து மகிழ்கிறோம். மிக்க நன்றி.
ரொம்ப சந்தோஷங்க. எங்களுக்கு வந்து ஆடை, எங்கள் வீடு ஃபயர் ஆகினதுனால நான் கோரிக்கை வச்சுருந்தேன். ஆடை, மொத்தம் மளிகை ஜாமான், அரிசி, பாத்திரங்கள் எல்லாம் எங்களுக்கு கொடுத்து உதவி பண்ணாங்க. ஸ்கூல் பேக்கெலாம் பிள்ளைங்களுக்கு கொடுத்து உதவி ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க பிள்ளைங்க. ரொம்ப சந்தோஷங்க. அவங்க எல்லாருக்கும் நன்றி தெரிவித்துக்கிறேன். எல்லா கொடுத்த அத்தனை பேருக்கும் நன்றி. சீனிவாசன் சென்னை அவர்கள், செல்வி அனிதா சென்னை அவர்கள், திருமதி திவ்ய பாரதி சென்னை அவர்கள், திருமதி பிருந்தாதேவி, மதுரை. இவங்க வந்து உதவி பண்ணியிருக்காங்க. ரொம்ப நன்றி. எங்கள் குடும்பத்துக்கு உதவி பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இப்போ வச்ச அறக்கட்டளைக்கு நெஞ்சார்ந்த நன்றிங்க.
வாழ்க்கையில் வந்து எப்படியாவது ஒரு சாத்தியம் உண்டு அப்படிங்கிற நம்பிக்கை உருவாக்குவதில் கற்பக விருட்சம் இந்த அறக்கட்டளைக்கு ஒரு மிக முக்கியமான பங்கு இருக்கிறது. நண்பர் சத்யநாராயணா மற்றும் அவர்களுடைய நண்பர்களுடைய இந்த தொண்டு மிக சிறப்பானது. அதற்கு முடிந்த விதத்தில் நாம் பக்கபலமாக நின்று உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். Satyanarayana and friends, all the very best.
அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கற்பக விருட்சம் ட்ரஸ்ட் யூடியூப் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் கீழே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். If you like the videos, do comment, share and like the video. Thank you.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோம், எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தளராதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு, ஏய் நீ உதவிடும் போது.